லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் 324 டி மாவட்டம் சார்பில் மகாலட்சுமி என்கிளேவ் குடியிருப்போர் சங்கம் மற்றும் லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஜூபிட்டர் இணைந்து மரக்கன்றுகள் நடும் விழாவை கோவை புதூர் விஎல்பி கல்லூரி அருகே உள்ள மகாலட்சுமிபுரம் பகுதியில் நடத்தியது. லயன்ஸ் மரம் நடும் நிகழ்வின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அரிமா ஆர். ராஜேந்திரன் தலைமையில் மரம் நடும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆளுநர் சண்முகசுந்தரம், நல்லறம் அறக்கட்டளையின் தலைவர் அன்பரசன், 97வது வார்டு கவுன்சிலர் ராஜேந்திரன், முன்னாள் மாவட்ட ஆளுநர் ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டு மரம் நடும் விழாவினை தொடங்கி வைத்தனர். இதில் 30க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் மகாலட்சுமி நகர் பகுதியில் நடப்பட்டது. இந்நிகழ்வில் அரிமாக்கள் ஆனந்த், ராஜேஷ், ஆறுமுகம், பாலசுப்ரமணியம், கிரி, ராஜீவ், சந்திரசேகர், பாலசுப்ரமணியம், மது, ராதிகா மற்றும் மகாலட்சுமி என்கிளேவ் குடியிருப்போர் சங்கத்தின் தலைவர் சந்திரசேகரன், செயலாளர் சாபுராஜன், பொருளாளர் தீனதயாளன் மற்றும் மகாலட்சுமி என்கிளேவ் பகுதி மக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஜூபிட்டர் தலைவர் அரிமா டிஜிஎஸ் பொன்னம்பலம் செய்திருந்தார்.
அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின் இந்த வள்ளுவரின் வரிகள் இந்த மரநடு விழாவுக்கு சால பொருந்தும் என்றால் அது மிகையாகாது. இந்த மகாலட்சுமி நகர் நல்வாழ்வு கழகத்தின் சார்பாக இந்த சார்பாகவும் எங்களது ஜூபிட்டர் அரிமா சங்கத்தின் சார்பாகவும் இந்த மரநடு விழா இன்று காலை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு மாவட்ட தலைவர் டிசி ராஜேந்திரன் அவர்கள் முன்னிலை வகிக்கிறார். நமது மாவட்ட ஆளுநர் பெருந்தகை அரிமா சண்முகசுந்தரம் அவர்கள் வந்து முதல் மரத்தை நட்டிவிட்டு சென்று விட்டார். முன்னாள் ஆளுநர் என்ற முறையில் இன்று விழாவினை நான் சிறப்பாக கலந்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதில் அறக்கட்டளையினுடைய தலைவர் அன்பரசன் அவர்களும் கலந்து கொண்டு இந்த பகுதியினுடைய கவுன்சிலர் ராஜேந்திரன் அவர்களும் கலந்து கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த மகாலட்சுமி நகர் நல்வாழ் சங்கத்தின் சார்பாக தலைவர், செயலர், பொருளர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த மரநடும் விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு முற்றிலும் எல்லா ஏற்பாடும் செய்து கொடுத்த ஜூபிட்டர் அரிமா சங்கத்தின் பட்டய தலைவர் நமது பொன்னம்பலம் அவர்களுக்கு எங்களது மாவட்டத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். மாவட்ட அமைச்சரவை செயலரும் நமது மாவட்டத்தினுடைய முன்னணி அரிமாவுமான ராஜேஷ், ஆனந்தகுமார், ஆனந்த எல்லாருமே கலந்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். இந்த விழாவினை பொறுத்தமட்டில் நான் என்னை பொறுத்தமட்டில் தேனை மறந்திருக்கும் வண்டும் ஒளி சிறப்பை மறந்துவிட்ட பூவும் வானை மறந்திருக்கும் பயிரும் இந்த விழாவினை மறந்த எங்கள் அரிமா மாவட்டமும் இல்லை என்று கூறி இந்த விழாவிற்கு எங்களை அழைத்து சிறப்பு செய்த இந்த மகாலட்சுமி நல்வாழ்வு கழகத்துக்கு நன்றி சொல்ல நான் ஒன்றும் என் மனதில் போதாதெனினும் அரிமா சங்கத்தின் சார்பாக நலம்வாழ நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.